அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சுக்ரியா நஃபில் தொழுகையை பற்றியும் அதைத் தொடர்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதில் இருக்கும் சில விஷயங்களை பற்றியுமான முழுமையான பதிவு தான் இது. அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல அல்லாஹ்வுக்கு நாம ஏன் நன்றி செலுத்தணும், நன்றி செலுத்துறது எவ்வளவு கட்டாயம், நன்றி செலுத்தாதனால நமக்கு என்னென்ன விளைவுகள்லாம் ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குங்கிறத நம்ம முதல்ல விளங்கிக்கணும். முதல்ல ஒரு சின்ன விஷயத்தை கவனித்து பாருங்க. அல்லாஹ்வோட பார்வையில் அல்லாஹ்வுடைய அடியார்களான நம்மக்கிட்ட, அல்லாஹ்வுடைய அடியார்களான நம்மக்கிட்ட, ஒரு சாதாரண மனிதர்கள் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பழக்கத்தை கவனித்து பாருங்க. அதாவது நம்மக்கிட்ட ஒரு மனிதர் அவரோட தேவைக்காக உதவி கேட்டு வந்து நிற்கிறார். ரொம்ப தேவையாக இருக்குன்னு ஒரு உதவி கேட்டு வந்து நிற்கிறாரு. நாமளும் அவர் மேலே ஒரு கருணைப்பட்டு நாம் அவருக்காக அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்குறோம், நாம் அவருக்காக அந்த உதவியை செஞ்சு கொடுக்குறோம். அப்படின்னா செஞ்சு கொடுத்ததுக்கு பின்னாடி அவர் நம்மக்கிட்ட ஒரு thank you கூட சொல்லலை, ஒரு நன்றி செலுத்தலை அப்படின்னா நமக்கு அது எவ்வளவு வருத்தத்தை கொடுக்கும். ஒரு நன்றி செலுத்துறது மட்டும் அல்லாமல் அந்த தேவையை பெற்றுக்கொண்ட அவர் நமக்கு எதிராகவே செயல்படுறாரு. அதுக்கு பின்னாடி நமக்கு மாற்றமாக நமக்கு பிடிக்காத விஷயங்களை செய்கிறாரு. இப்போ நமக்கு அவர் மேலே ஒரு கோபம் ஒன்று வந்துடும் இல்லையா? இப்போ கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு மறுபடியும் ஒரு தேவை ஒன்று வருது. அப்போ அந்த சமயத்தில் அவர் நம்மக்கிட்ட வந்து நிற்கிறார் மறுபடியும், இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒரு தேவை வந்திருக்கு, இந்த தேவை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு நம்மக்கிட்ட அந்த தேவையை நிறைவேற்றி கேட்டு வந்தார்னா நாம் அந்த தேவையை நிறைவேற்றி கொடுப்போமா மாட்டோமா? நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்மோட பார்வையில் அப்போ நம்மளோட மைண்ட் செட் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இவர் ஒரு நன்றி கெட்ட ஒரு மனுஷன், இவர் ஒரு நன்றி கெட்ட ஆள், இவருக்கு நீ எதுவும் செய்யாத, எந்த பிரயோஜனமும் இல்லை, நமக்கே எதிராக பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நம்முடைய மைண்ட் செட் சொல்லுது. இந்த ஒரு விஷயத்தை கவனித்து பாருங்கள். ஒரு சாதாரண அல்லாஹ்வுடைய அடியார்கள்கிட்ட, அல்லாஹ்வோட அடிமைகள்கிட்ட நமக்கே இவ்வளோ ஒரு ஆத்திரம் வருது, இவ்வளவு அதிருப்தி வருது அப்படின்னா அல்லாஹ்வுக்கு நம்ம மேலே எவ்வளவு அதிருப்தி வந்திருக்கும். அதாவதுங்க, நமக்கு நடக்கிற எல்லாமே அல்லாஹ்வுடைய புறத்துலேருந்து வந்தது தானே. ஆனால் நம்மள எத்தனை பேர் அந்த நல்லவைகளுக்கெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திருக்கோம் சொல்லுங்கள்? எத்தனை முறை அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு நல்லது நடந்திருக்கு, அல்லாஹ் இதை கொடுத்தது நீண்டா அல்ல, அதுக்கு நான் நன்றிடா அல்லான்னு அல்லாஹ்வுக்கு எத்தனை பேர் thank you சொல்லியிருக்கோம், எத்தனை பேர் thanks பண்ணியிருக்கோம்? சொன்னதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அல்லாஹ்வோட கட்டளையை புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கோம். எத்தனை பேர் முஸ்லீம்கள் தொழுகையை கூட சரிவர தொழுகாத முஸ்லீம்களாக இருக்கிறோம். ஆனால் தேவைன்னு மட்டும் வந்துட்டா அல்லாஹ் கிட்ட போய் நிற்கிறோம். அல்லாஹ் எப்படி நிறைவேற்றி கொடுப்பான்? இதுதான் இங்கே கான்செப்ட். நாம் இதனால தான் எனக்கு எத்தனையோ பேரோட துவா நிறைவேற்றப்படாமல் இருக்குது, எத்தனையோ நபர்களோட தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்குது. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். முதல்ல நாம் நம்ம கிட்ட இருக்கிற நல்லவைகளுக்கு அதை கொடுத்த ரப்பு கிட்ட நன்றி செலுத்துறது அவசியம்.
இன்றைக்கி நம்ம ஆட்களில் எத்தனையோ பேர் இந்த நன்றி செலுத்துறதுலேயும் ஒரு குறைய ஒன்று வைக்கிறாங்க. அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் கவனித்து பாருங்களேன். இன்றைக்கி சில முஸ்லீம்கள் எல்லாரும் தாங்கிட்ட இருக்கிறத தாண்டி தான் இல்லாததை வச்சு குறை சொல்கிறாங்க அல்லாஹ் கிட்ட. அதாவது இன்றைக்கி வாடகை வீட்டில் உதாரணமாக ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், வாடகை வீட்டில் இருக்கிற முஸ்லீம்களை கவனித்து பாருங்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க, வசதியாக இருக்கிறவங்கள பார்த்து அவர் அவ்வளோ குடிகார மனுஷனாக இருக்கிறாரு, எல்லா பாவமும் பண்ணுறாரு, தொழுகைக்கே வரமாட்டார், அல்லாஹ் அவரை நல்ல நிலமையில வச்சுருக்கான், அந்த நிலமையில வச்சுருக்கிறானே, நான் அல்லாவை டெய்லி தொழுகிறேன் வணங்குறேன், ஆனால் அல்லாஹ் எனக்கு எதுவுமே பண்ணலையே வைக்கலையேன்னு நம்ம எல்லாம் எத்தனையோ முஸ்லீம்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்ததை மறந்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்றைக்கி எத்தனையோ பேர், எத்தனையோ முஸ்லீம்கள் தங்குறதுக்கு இடம் கூட இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்குறதுக்கு வீடு இல்லை, அவங்கக்கிட்ட ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலைமையில ரொம்ப கஷ்டப்படுற முஸ்லீம்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் நம்மளை கண்ணியமான முறையில் ஒரு வீட்டை கொடுத்து அங்கே நம்மளை தங்க வச்சிருக்கிறான். அதை தாண்டி நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு நம்ம நன்றி சொல்லாமல் நம்மளை விட்டுட்டு நமக்கு அதிகமாக இருக்கிறவங்கள பார்த்து அல்லாஹ் இன்னமுமே குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். இங்கிலீஷில் ஒரு கோட் ஒன்று சொல்லுவாங்க, be thankful what you have, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். எங்கள் அசத் ஒன்று சொல்லுவாங்க, நல்லா ஞாபகம் இருக்குது. யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா எங்கள் அசத் சொல்லுவாங்க, அவர் ஆரோக்கியமாக இருந்தப்போ அந்த ஆரோக்கியத்துக்கு அல்லாஹ் நன்றி செலுத்தலை, அவர் அல்லாஹ் கிட்ட நன்றி செலுத்தலை, அதனால தான் அவருக்கு நோய் வந்திருக்குன்னு சொல்லுவார். அதே தான் நம்ம ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு தேவை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த தேவையை அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி கொடுத்தான் அப்படின்னா தயவு செஞ்சு நம்ம கண்டிப்பாக அல்லாஹ்வுக்கு மறந்துடாமல் ஒவ்வொரு நல்லதும் நமக்கு நடக்கும்போது அந்த நல்லதை நமக்கு நடத்தி கொடுத்தது அல்லாஹ் தான்ற ஒரு விஷயத்தை விளங்கிக்கிட்டு அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்திட்டோம் அப்படின்னா அடுத்த தேவை வந்து அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்முடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்துருவான். சரிங்க, அதாவது அல்லாஹ்வே அதனால தான் சொல்லுவான் குர்ஆன்ல, ல வல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துனீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன், நன்றி செலுத்துங்க போதும் நான் உங்களுக்கு அதிகப்படுத்துறேன்னு சொல்கிறான் அல்லாஹ். சரிங்க, இப்போ வந்து நமக்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது அவசியம்னு புரிஞ்சுக்கிட்டோம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் எவ்வளோ விஷயங்களை இழந்துட்டோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம அல்லாஹ் கிட்ட எப்படி நன்றி செலுத்துறது, இதுக்கு தான் நாம் சுக்ரியா நஃபில்ன்ற தொழுகையை தொழுகிறோம். அதாவதுங்க, இதுக்கான விஷயம் என்னென்னா, அதுக்கான கருத்து என்னென்னா, நமக்கு யாராவது ஒருத்தர் உதவி செஞ்சுட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்கும் இல்லையா? நீங்கள் எனக்கு இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, என் கையில் எதுவுமே இல்லையே, உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை என்னெல்லாம் நம்ம சிந்திப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் அல்லாஹ் நமக்கு ஒரு நல்லதை செஞ்சு கொடுத்துருக்கான். அப்போது அதுக்கு பகரமாக அல்லாஹ்வுக்கு மனசை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி ஒன்றை கொடுத்துட்டு அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்துகிறோம். அதுக்காக தான் நம்ம சுக்ரியா நஃபில் தொழுகிறோம். சுக்ரியா நஃபில் தொழுகிறதுக்கு குறிப்பாக எந்த நேரமுமே கிடையாதுங்க. எந்த நேரத்தை நமக்கு நேரம் கிடைக்கும் போது சீக்கிரமாக உடனடியாக நமக்கு நடந்த நல்லதுக்கு நம்ம அல்லாஹ் கிட்ட சுக்ரியா நஃபில் தொழுதுக்கிடலாம். சுக்ரியா நஃபில் எத்தனை ரக்காத்துனா 2 ரக்கா தொழுதுக்கிட்டாலே போதும். 2 ரக்கா தொழுது அல்லாஹ் கிட்ட துவா செய்யலாம். சுக்ரியா நஃபிலுக்கான நீயத் என்னன்னா, சுக்ரியா நஃபிலுடைய 2 ரக்காத்தை, அதாவது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக தொழும் நஃபிலான 2 ரக்காத்தை கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன்னு நியத்து வச்சு 2 ரக்காத் தொழுது முடிச்சுட்டு சலாம் கொடுத்துட்டு, எப்போதும் வளமையாக தொழுகிற மாதிரி 2 ரக்காத் தொழுது முடிச்சுட்டு சலாம் கொடுத்துட்டு அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுங்க. யா அல்லாஹ், இன்ன நல்லதை நீ எனக்கு நடத்தி கொடுத்த, அதுக்கு நன்றிடா அல்லான்னு நன்றி செலுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நம்மோட தேவைகள், அந்த தேவைகளுக்கு நாம் அல்லாஹ் கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அது அல்லாஹ் கிட்ட கோரிக்கையாக வைக்கிறதுக்கு முன்னாடி நிச்சயமாக நம்முடைய தேவை ரப்புடைய புறத்து வந்து நிறைவேற்றப்படும் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் வாழக்கூடிய சமயத்தில் அல்லாஹ்விற்கு நன்றி கூறி நன்றி உள்ள அடியார்களாக வாழ்ந்து வஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற Islam சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.